கன்னியாகுமரியோட தற்போதைய நிலை எப்படின்னு காணொளி வடிவில அண்ணன் பேசினதை போட்டிருக்காங்க நீங்க பாருங்க எப்படின்னு மேற்கு தொடர்ச்சி மலையின் தொடக்கம் கேரளா அதனுடைய அடுத்த தாய கன்னியாகுமரி அடுத்தது கேரளாவிலே தேவை கற்கள் கட்டுமானத்திற்கு கேரளாவிலே தேவை மலை மணல் கட்டுமானத்திற்கு அவர்கள் மலையை தொடவில்லை ஏன் அவன் மண்ணை நேசிக்கிறான் அந்த மண்ணின் மகன் தலைவனாக இருக்கிறான் அவனை மாறாக பார்க்கிறான் அவனுக்கு துறைமுகம் கட்ட மணல் அவனுக்கு சாலை போட மணல் அவனுக்கு துறைமுகம் கட்ட கற்கள் அவனுக்கு கட்டடம் கட்ட கற்கள் அவனுக்கு கட்டடம் கட்ட மணல் அவன் மலையை பற்றமாக வைத்துட்டு என் தாயின் முளையை கல்யாணம் கொடுத்தவன் எவன் அந்த மலையை கல்பாரி என்று வெடிவந்து வைத்து தகர்த்து நொறுக்கும் போது பாதிக்கப்படாத வனவிலங்குகளின் வாழ்க்கை நாங்கள் அடிவாரத்திலே போது பாதிக்கப்பட்டு விடும் என்றால் யார் ஏற்பது உண்மைதான் நமக்குள்ள உண்மைதானே பதில் யாரு இருக்கா பதில் இருக்காது அவரை கேலி பண்ணவும் கிண்டல் பண்ணவும் தான் இந்த தமிழக ஊடகங்கள் செஞ்சிட்டு நீங்களாவது சற்று சிந்தியுங்கள் நன்றி